வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய பண்ணையில் வந்து கால்வாய் வசதி செஞ்சு தொட்டி கட்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பயோகேஸுக்கும் குழி எடுத்துருக்கிறோம். ப்ளஸ் வந்து சாணி கொட்டுறதுக்கு அதுக்கும் தனியாக குழி எடுத்துருக்கோம். இந்த மூணுத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணையில் வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா, அங்கேருந்து வெளியே வரத்துக்கு அவுட் வரத்துக்கு வந்து வெறும் பைப் மட்டும் தான் ஸ்லோப் வச்சு வச்சிருந்தோம். அதை வந்து ஜாயின் பண்ணி இப்போ வந்து ஒன்றரைக்கு ஒன்றரை உள்கூடு வந்து ஒன்றரை இருக்கிற அளவுக்கு ட்ரைனேஜ் கட்டி அதுக்கு தனியாக நம்ம வந்து தொட்டி கட்டிருக்கிறோம். தொட்டி வந்து பார்த்திங்கன்னா 6000 டு 7000 லிட்டர் இருக்கு ஸ்டோரேஜ் ஆகிற அளவுக்கு நம்ம இதை வந்து கட்டியிருக்கோம். அதாவது 17க்கு 7.5, அந்த 18க்கு 7.5 அந்த கணக்கில் வந்து கட்டியிருக்கிறோம். இது வந்து அங்கேருந்து வர கழிவோட சாணியோட வர தண்ணியை வந்து ஸ்லரியை வந்து இதில் வந்து ட்ரைனேஜ் மூலிமா வந்து இதை கலெக்ட் ஆகிடும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து அவுட்டு போகிறதுக்கு வந்து ஒரு பைப் வச்சுட்டு பயோகேஸுக்காக செட் பண்ணுறதுக்கு பயோகேஸில் போய் ஊற்றுற மாதிரி நம்ம வந்து அவுட் பைப் வச்சுருக்கோம். அது பயோகேஸ் பற்றின வீடியோ வந்து பின்னாடி நம்ம பிளான் பண்ண செய்யும் போது அப்லோட் பண்ணுறேன். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாணி அல்ற சாணியை வந்து எருவு வந்து கொட்டுறதுக்கு அதுக்கு தனியாக செப்பரேட்டாக குழி எடுத்துருக்கிறோம். இது வந்து இப்படி மூணுமே தனியாக கலெக்ட் ஆகிறதுக்கு ஸ்லரி தண்ணியெல்லாம் கலெக்ட் ஆகிற தொட்டி ப்ளஸ் அதுலேருந்து பயோகேஸு அது இல்லாமல் அல்ற சாணி கொட்டுறது, இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் வந்து பண்ணையில் வந்து அமைச்சிங்கன்னா தான் உங்கள் பண்ணை வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீனாகவும் இருக்கும். இதில் வந்து பயோகேஸ் மூலியமாக சின்ன லெவலில் பயோகேஸ் மூலியமாக போட்டோம்னா அதுலேருந்து எடுக்கிற எரிவாயு வந்து என்ன பண்ணிக்கலாம்னா, நீங்கள் வந்து நான்வெஜ் ஐட்டம்லாம் வாங்கிட்டு வரீங்க, அதெல்லாம் பாயில் பண்ணி தான் நீங்கள் போடணும். இந்த பாயில் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் விறகுல சமைக்காமல் இந்த கேஸையே நீங்கள் யூஸ் படுத்திக்கலாம். இந்த மாதிரி தனியாக ட்ரைனேஜ் வச்சு தொட்டி வச்சு நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய பண்ணை வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், நாற்றடிக்காமல் க்ளீனாக இருக்கும். நன்றி.